எல்லா குளறுபடியை பேசிக்கிட்டு இருக்காங்க. எஸ்ஐஆர் படிவம் கொடுக்கறதுக்கு ஆள் நியமிச்சிருக்காங்க பாருங்க. எஸ்ஐஆர் படிவத்தை கொண்டு போய் வீடுகளில் யாரும் கொடுக்கறதில்ல. இப்போ இந்த கொட்டாம்பட்டி ஒன்றியத்தில் பார்த்தீங்கன்னா சொக்கலிங்கபுரம் ஊராட்சி, ஐயாவட்டி ஊராட்சியிலலாம் நாடக மேடையில் மொத்தமாக குப்பை மாதிரி கொட்டி வச்சு மக்கள் வந்து பிறக்கிறான். அப்போ பிறக்கும் போது அவன் ஃபார்மை பிறக்கும் போது அடுத்த ஃபார்மை தூக்கி எறிகிறான். அதில் மிஸ் ஆயிடுச்சுன்னா அந்த ஃபார்ம் எப்படி அந்த மக்களுக்கு போய் சேருங்கிறத இங்கே உள்ள உளவுத்துறைகளும் அதிகாரிகளும் குறித்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த ஃபார்ம் வந்து முறையாக போகிறதில்ல. ஒரு ஒரு சிலருக்கு என்ன செய்கிறாங்கன்னா ஒரு ஃபார்மை கொடுக்குறாங்க. அந்த ரெண்டு ஃபார்ம் அக்னாலஜ்மெண்ட்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டாவது ஃபார்மையும் கொடுக்குறதில்ல. முதல் ஃபார்மை மட்டும் கொடுத்துட்டு ஒன்று தான் உங்களுக்கு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க வரக்கூடிய அந்த பிஎல்ஓக்கள். அது எப்படி ஒரு ஃபார்ம் வரும்னு எங்களுக்கு தெரியலை. அது மாதிரி அந்த ஒரு ஃபார்மை கொடுத்துட்டு போகிறாங்க. என்ன சொல்ல போனால் இந்த கம்மா வெட்டு வேலை செய்கிறாங்கல்ல, அவங்களெல்லாம் இந்த வேலை பணியில் நியமித்து கொட்டாம்பட்டி பகுதியில் அந்த ஃபார்ம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும் அந்த ஃபார்மை பற்றி? அவங்களே நூறு நாள் வேலைக்கு போகிறாங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கல்வி அறிவு குறைவாக இருக்கும். அவங்க ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு மொத்தமாக கொட்டி குப்பை மாதிரி கொட்டி வச்சு அந்த அதிகாரிகளோட அந்த நியமிக்கப்பட்ட அலுவலர்கள் கூட அங்கே இருக்கிறது இல்லை. மொத்தமாக ஒரு இடத்துல அந்த ஃபார்மை கொட்டி வச்சுட்டு பறக்க விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் நிறையா ஃபார்ம் மிஸ் ஆயிரும். அதில் வந்து தவறி போகிறதுனால நிறைய பேர் வாக்காளர் பட்டியலில் இணைய முடியாத நிலை இருந்துக்கிட்டு இருக்கு. அதனால வந்து இந்த வாக்காளர் படிவம் கொண்டு போய் அந்த எஸ்ஐஆர் படிவத்தை வீடு வீட்டுக்கு சேர்க்கிற வேலைகள் ஒழுங்காக பண்ணுறாங்களான்னு தெரியல. முதல் எஸ்ஐஆர் குளறுபடி அதிகமாக இருக்குது. அந்த குளறுபடியில் இருக்க அந்த படிவத்தை கொண்டு போய் சேர்க்கறதுலையே மிகப்பெரிய வந்து தேக்க நிலை இருக்குது. அதை வந்து இந்த அரசு அரசு அதிகாரிகள் வந்து கண்டுகொள்றதில்லை. இதுதான் இந்த இந்த பகுதியில் உள்ள நிலையாக இருக்குது. அப்படி இதெல்லாம் பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறே முக்கால் கோடி வாக்கில் மிச்சம் ஒரு கோடி ரெண்டு கோடி வாக்கு தேருமாங்கிறதே டிசம்பர் மாதத்தில் நமக்கு பெரிய ஐயப்பாடாக இருக்குது. இவங்க வந்து இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்து எப்பவுமே புறவழியில் வர்றவங்க. இவங்களுக்கு வந்து கொள்கையில் நேர்மை இல்லை. கொள்கையில் நேர்மை இருந்துச்சுன்னா நேரடியாக அவனுடைய கொள்கையை மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லி அந்த ஆட்சி அதிகாரம் இருக்குல்ல அதை மாற்ற முடியும்ல. ஏன் மாற்ற முடியும்? நேரடியாக சொன்னால் மக்கள் இவனை வந்து செருப்பிலை விளக்க மாட்டேன் அடித்து விரட்டி விட்டுருவேன். இவனால எங்கே நிற்க முடியாது. எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்துருவாங்க. அதனால வந்து இவனுடைய கொள்கையை வந்து புறவழி வழியா பின்வாசல் வழியா திணிக்கிறதே வேலையா இருக்கு. இந்த குடியுரிமை சட்டம் கொண்டு வந்த மக்கள்கிட்ட எதிர்ப்பு வந்துருச்சு அப்படின்றதுனால இந்த வாக்காளர் படிவத்தை நான் திருத்துறேன் அப்படின்னு சொல்லி இதன் வழியா வந்து பின்வாசல் வழியா வர்றேன். அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பின்வாசல் வழியாவே வரக்கூடிய ஒரு நேர்மையற்ற ஜந்துக்கள் இருக்கான தான். வெளிநாட்டுக்காரர் ஊடுருவக்காரர் இருக்கா, ஊடுருவக்காரர் ஊடுருவக்காரன்னா முதல்ல அந்த ஹைபர் போலாம் கணவாய் வழியா ஊடுருவியான இவங்களை அடிச்சு விரட்டிட்டோம்னாவே இந்த நாடு வந்து நலம் பெற்று இந்த நாடு வந்து நல்லா இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு விடுகிறேன். நன்றி.